ஓம் அகத்தீசாய நம. அத்திமுகன் ஆறுமுகன் பாதம் பணிந்து அருளுவேன் அகத்தியன் யான் ஜீவ ஆசினூல் உபதேசம். ஞானசக்தி ஊடகத்திற்கும் அகத்தியர் அருள்நீதி மையத்திற்கும் ஆசிதாரேன் என் மகன் விஜயகுமாருக்கு. ஆசிதாரேன் அவர் வழி மாந்தர்க்கெல்லாம். ஆசிதாரேன் ஞானசக்தி ஊடகத்திற்கும். ஆசிதாரேன் அகத்தியர் அருள்நீதி மையத்திற்கும். நில உலகில் நீதியையும் தர்மத்தையும் நிலைநாட்ட பிரணவ குடிலமைத்தோம். வல்லமைப்பட குடில் தேடி வந்தவர்க்கெல்லாம் வரம் தந்து வாழ்வு தந்து காத்து நிற்பேன் நிற்பேன். அவர் வழி தொண்டு ஏது செய்யினும் அங்கெல்லாம் அறம் தழைக்கும் பிரணவக்குடில். குடில் தொடர்பு பெற்றவர்க்கெல்லாம் விதி மாறும் மாறுமப்பா நல்மாற்றமெல்லாம் தொண்டர் வாழ்வில். வாழ்வினில் ஞானத்தை தேடி அலைபவர்க்கெல்லாம் ஞானத்தை காட்டி நிற்கும் ஊடகம். என் வழி வந்தவர்க்கெல்லாம் அந்த ஞானமே சாட்சி. சாட்சிதாரேன் ஞானத்தில் உயர்ந்த ஊடகம் என்று ஊடகமதை தொடர்கின்ற மாந்தர்க்கெல்லாம் ஆசி. ஆசிதாரேன் அகத்தியர் குருகுலத்திற்கும். ஆசிதாரேன் அகத்தியர் அருள்நீதி மையத்திற்கும். ஆசிதாரேன் அகில உலகெல்லாம் ஞானசக்தி ஊடகம் பரவி நிற்க. சுபம் ஆசிமுற்றே.